அருட்பெருஞ்ஜோதி. உலகமே உற்று நோக்கும் ஒரு நிகழ்வு. இந்த உலகத்தின் மிக அற்புதமான ஒரு தெய்வமாக சொல்லக்கூடிய ராம பகவான் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் இருந்த அயோத்தியிலேயே மிக பிரம்மாண்டமான முறையில அவரோட கோயில் மீண்டும் வர இருக்கின்றது, மீண்டு வருகிறது. ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி மிக பிரம்மாண்டமாக இந்தியாவின் கொண்டாட்டமாக, இந்துக்களின் கொண்டாட்டமாக நடக்கக்கூடிய அயோத்தி ராமர் கோயில்ல இப்ப இருந்தே ராம நாமங்களை அனைவருமே ஜபிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சில நபர்கள் கோடிக்கணக்கான முறை ஜபித்துட்டும் இருக்காங்க. வரும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி யார் ஒருவர் தினம் தினமும் ராம மந்திரங்களை ஜபம் செய்கிறார்களோ, இந்த ராம மந்திரம் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கூட்டு ஆற்றல்களாக மாறி, ஜீவகாந்த அலைகளாக மாறி நமக்கு மிக பெரும் ஆற்றலை ஏற்படுத்தி தரும். நான் எப்போதுமே சொல்லக்கூடிய இந்த ரா என்கின்ற மா வார்த்தை எழுத்து மிக சக்தி மிக்க ஒரு எழுத்து. நீங்க ராம் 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 என்று சொன்னாலே உங்களுக்கு மனதை தைரியமும் தெளிவும் உண்டாகும், மனதில் தூய்மை உண்டாகும். இந்த மந்திரத்தை சொன்னாலே ஆஞ்சநேயர் பக்கத்தில் வந்து அமர்வார் என்பது ஐதீகம், உண்மையும் கூட. ஏனால் சிரஞ்சீவி நமது வாசியாக வாயு பகவானாக இருக்கக்கூடியவர். வரும் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தினமும் நீங்கள் இருபத்தி ஒரு முறை ராம் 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 ஜெய் ஸ்ரீராம், ராம் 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 ஜெய் ஸ்ரீராம், ராம் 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 ஜெய் ஸ்ரீராம் என்கின்ற மந்திரத்தை எத்தனை முறை சொல்ல முடியுமோ, அல்லது நூத்தி எட்டு முறை மந்திரமாக சொல்லி நூத்தி எட்டு முறை லிகித ஜபமாக அயோத்தியில் இருக்கக்கூடிய ராம பகவானை நினைத்து எழுதுங்கள். ஏனென்றால் உலகமே இப்போது அதை நோக்கி கொண்டிருக்கின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே தினம் தினமும் ஒரு முறையாவது ராம நாமத்தை சொல்லுகிறார்கள், அயோத்திங்கிற வார்த்தையை சொல்லுகிறார்கள். நாமும் அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கூட்டு ஆகர்ஷணமாக ஏற்பட்டு இந்த உலகத்திற்கே நன்மை ஏற்படும். மந்திரம் மனதை திறன்படுத்துவதற்கு நாமும் வர இருக்கக்கூடிய ஒரு வாரம் முழுவதுமே இந்த மந்திரத்தை சொல்லுவோம். மனதில் தைரியமும் பெருக்குவோம். அந்த தைரியத்தோடு சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவோம். அனைவரும் இதை சொல்ல வேண்டும் என நமது அன்பர்களையும் நண்பர்களையும் மனமாற கேட்டுக்கொள்கின்றேன். யார் யார் இதை சொல்ல போறீங்க, ராம் ராம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் ஏழு நாட்கள் தினமும் நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள், எழுதுங்கள். ஆஞ்சநேயரின் முழு ஆசையும் ராம பகவானின் ஆற்றலும் இந்த உலகத்திற்கு ஒரு மந்திர கூட்டு பிரார்த்தனையாகவும் இது அமையட்டும். உலகத்தில் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களையும் இதை செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். ராம் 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 ஜெய் ஸ்ரீராம், ராம் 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 ஜெய் ஸ்ரீராம்.